கஃபர. அல்லாஹ்வுடைய தூதர் விபச்சாரத்திற்கு கூட அந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை. லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வஹுவ மூமினுன். விபச்சாரம் செய்கிற நேரத்தில் ஒரு மூமினான ஒரு பெண், ஒரு ஆண், அவர்கள் மூமின்களே அல்ல. விபச்சாரத்தில் ஈடுபடும் பொழுது இஸ்லாம் ஆடையை கலட்டுவதை போல அவனை விட்டு வெளியேறுகிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் வட்டி வாங்குகிறவனை பார்த்து வாங்கினாலும் கொடுத்தாலும் கணக்கெழுதினாலும் வசூல் செய்தாலும் பாதுகாத்தாலும் சாட்சி சொன்னாலும் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா பாவங்களுக்கும் சொன்ன பரிகாரம் மறுமையிலே அந்த தண்டனை இந்த தண்டனை, நரகத்தினுடைய அடியோரத்தில் கடப்பார்கள். இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆனால் தொழுகைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய வாசகம் கடுஞ்சொல், மண் தரக்க சலாத்த முத்த அம்மிதன் ஃபக்கது கஃபர. அது முஸ்தபாவானாலும் பாத்திமாவானாலும் சரி, யார் தொழுகையை விட்டு விட்டார்களோ அவர்கள் காஃபிராகி விட்டார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் இப்படியெல்லாம் கடுஞ்சொல்லை பயன்படுத்தவே மாட்டார்கள். ஆனால் தொழுகைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்திய வாசகம் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் அப்படி பார்த்தால் எத்துணை காஃபிர்கள் நம்முடைய குடும்பங்களிலே உண்டு, நம்முடைய சமூகத்திலே உண்டு, ஜமாத்துகளிலே உண்டு, நண்பர்கள் மட்டத்திலே உண்டு. பயப்பட வேண்டும் அன்பார்ந்த சகோதரர்களே. அதே நிலையில் மரணித்தால் அதே நிலையில் மரணித்தால் வமையுத்தில்லாஹ வர்ரசூல் உலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஸ்ஸுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு தூதருக்கு கட்டுப்பட்டு ஈமான் கொண்டு சாலிகான இபாதத்தை செய்தால் அவர்கள் மறுமை நாளில் நபிமார்களோடு இருப்பார்கள், சுஹதாக்களோடு இருப்பார்கள், நல்லவர்களோடு இருப்பார்கள், மூமின்களோடு இருப்பார்கள். அவர்கள் அவர்களுக்கு உற்ற நண்பர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். அவர்களோடு மறுமை நாளில் இருக்க வேண்டுமானால் தொழ வேண்டும், இல்லாவிட்டால் நரகத்தில் நாம் யாரோடு இருப்போம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நரகத்தில் தொழாதவர்கள் யாரோடு இருப்பார்கள் தெரியுமா? தொழாதவர்கள் நரகத்தில் யாரோடு இருப்பார்கள்? ஃபிரௌனோடு இருப்பார்கள். அல்லாஹ் நம் அனைவர்களையும் அதிலிருந்து காப்பாற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தொழவில்லையோ தொழாத மனிதன் மறுமை நாளில் நரக நெருப்பில் ஃபிரௌனோடு இருப்பான், ஹாரூன் காமான் என்ற கொடியவர்களோடு இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து போரிட்ட அபூ ஜஹல், உத்பா, சைபா, உபை பின் கலப் எல்லோரோடும் மறுமை நாளில் நரகத்தில் இருப்பான் தொழாதவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மறுமை நாளில் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு சாராரை அனுப்புவான். சொர்க்கத்தில் இருக்கிற மக்கள் நரகத்தில் இருக்கிற மக்களை பார்த்து பேசுகிற வகையில் தான் அல்லாஹ் நரகத்தையும் சொர்க்கத்தையும் படைத்திருக்கிறான். சொர்க்கத்தில் இருக்கிற மக்கள் நரகத்தில் இருக்கிற மக்களை பார்ப்பார்கள். எங்களுக்கு நல்ல நல்ல காரியங்களை சொன்னாயே, நீ ஏன் நரகத்திலே கிடக்கிறாய்? இப்படிப்பட்ட பேச்சு. நரக உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ்வை பின்பற்று, தூதரை பின்பற்று என்றெல்லாம் சொன்னோமே, புறக்கணித்தாயே, ஆகவேதான் உனக்கு இந்த நிலை என்று சொர்க்கத்தில் இருக்கிற மக்களுடைய பேச்சு. அதில் ஒரு பேச்சு, ஃபீ ஜன்னாத்தின் யதஸாஅலூன், எழுபத்தி நாலாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி ஐந்தாவது வசனம். ஃபீ ஜன்னாத்தின் ஜன்னத்தில் ஜன்னத்தில் இருக்கிற மக்கள், சொர்க்கத்தில் இருக்கிற மக்கள் நரகத்தில் இருக்கிற குற்றவாளிகளை பார்த்து பேசுவார்களாம். அனில் முஜ்ரிமீன், குற்றவாளிகளிடத்தில் அவர்கள் பேசுவார்கள். மா சலக்கக்கும் ஃபீ சகர், சகர் என்கிற இந்த கொடுமையான இந்த நரக நெருப்பில் உங்களை நுழைவித்தது எது மக்களே? சகர் என்கிற இந்த நரக நெருப்பில் உங்களை நுழைவிக்க செய்தது எது மக்களே? சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள். அவன் சொல்லுவான், காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழாமல் வாழ்ந்தோமே, நாங்கள் தொழாவிட்டாலும் எங்களை சமூகத்தில் முஸ்லிம்களாக அங்கீகரித்தார்கள், ஆகவே நாங்கள் ஏமாந்து போனோமே. எங்களுடைய மக்களோ எங்களுடைய குடும்பத்தார்களோ எங்களுடைய நண்பர்களோ யாரும் தொழுகையினுடைய அவசியத்தை பற்றி எங்களுக்கு சொல்லவில்லையே. காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழாத மனிதர்களாகவே வாழ்ந்து விட்டோமே, தொழுகையினுடைய மகத்துவம் தெரியாமல் வாழ்ந்து விட்டோமே, தொழாவிட்டாலும் முஸ்லீமாக வாழ்ந்து விடலாம் என்ற தப்பான எண்ணத்தில் வாழ்ந்து விட்டோமே. தொழுகையினுடைய அவசியம், தொழுகையினுடைய சிறப்பு, தொழுகை விட்டால் உள்ள கெடுதி எதையும் புரியாமலேயே வாழ்ந்து விட்டோமே. ஆகவே எங்களுக்கு இப்படிப்பட்ட நரக வேதனை எங்களுக்கு அல்லாஹ் விதியாக்கி விட்டான் என்று நரகத்தில் இருக்கிற மக்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். ஆக இன்றைய தினம் நாம் பார்த்த இந்த வகுப்பினுடைய சாராம்சம், தொழுகை என்பது மிக முக்கியமான ஒரு இபாதத். இஸ்லாத்தின் ஐம்பெரும் தூண்களில் ஒன்று தொழுகை. சஹாதத்து கலிமா சொல்லி யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார்களோ, ஏழு வயதை தாண்டி பத்து வயதை அடைந்து யாருக்கெல்லாம் ஹராம் ஹலால் கடமையாக்கப்பட்டதோ எல்லோருக்கும் இந்த தொழுகை கடமை. தொழுகை கடமையிலிருந்து யாரும் விதிவிலக்கு அல்ல. மாதவிலக்கு பெண்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு, பைத்தியக்காரர்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு, பிரசவ பெண்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு. வேறு எல்லோருக்கும் தொழுகை கடமை. யாரும் தொழுகையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு மனிதன் தொழாமல் இருப்பானேயானால் அவன் ஒன்று பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் பெண்கள் தொழாதவர்களாக இருக்க வேண்டுமானால் காலமெல்லாம் அவர்கள் விதிவிலக்குடைய பெண்களாக இருக்க வேண்டும். இஸ்லாமிய சமூகத்தில் தொழுகை கடமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலைகளிலும் அந்த தொழுகையை நீங்கள் பேணியாக வேண்டும் என்றார்கள். ஆகவே தொழுகை விட்டுவிட்டு அதே நிலையில் நாம் மரணித்தால் மறுமை